நமஸ்கார என்ன புதர் வம்ஷி எனக்கு யல்மா வர்ஷா என்ன அப்பன புதர் குஷலப்பா என் அம்மன புதர் சுஜாதா என்ன ஊரு பிள்ளைநிலை ஏன் மூலிமே க்ளாஸ் டோத்தொந்தில் என்ன சால தப்புதர் ஸ்ரீ வேதா வியாச வித்யாலய பிள்ளைநிலை ஏன் யான் பண்ன பஜனை கட்டில் தப்பின பஜனை ஈ பஜனை பரனாறு பதாஜோடன மர்த்தது கொர்னாரு லதீஷ் மிஜார் பக்தி சொருட்டு அப்பெனு மாநாயினாரு குண பிரசாத் குக்கட்டி ಲೇಕೆ ಭಯ ಭಕ್ತಿ ಸಂนิಧಾನೋ ಈ ವಿಡಿಯೋ ವೀಕ್ಷಣೆಗಾಗಿ ಧನ್ಯವಾದಗಳು ಯಾರೆಲ್ಲೂ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ಅನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಲಿಲ್ವೋ ದಯವಿಟ್ಟು ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ಅನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ನಮ್ಮನ್ನು ಪ್ರೋತ್ಸಾಹಿಸಿ ಹಾಗೂ ಬೆಲ್ ಬಟನ್ ಒತ್ತಿರಿ ವಂದನೆಗಳು